ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பம் மிக சாஃப்டாக டேஸ்டியாக ரெடியாகிவிட்டது. மிக சாஃப்டாக ஆப்பம் செய்வதற்கு இரண்டு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். நாம் நன்றாக கழுவி சுத்தம் செய்து நாம் தண்ணீர் ஊற்றி நாலு மணி நேரம் ஊறவிட வேண்டும். நாம் நாலு மணி நேரம் ஊறிய பின்பு அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பச்சரிசி ஐந்து மணி நேரம் நன்றாக ஊறி வந்துவிட்டது. இப்பொழுது நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து விடலாம். நாம் சிறிய மிக்சி ஜார் என்றால் இரண்டு முறை போட்டு அரைத்து எடுத்து விடலாம். நாம் இப்படி ஃபைன் பேஸ்டாக அரைத்து கொள்ளலாம். இப்பொழுது வேறு பாத்திரத்தில் மாற்றி விடலாம். நாம் அனைத்து அரிசியும் இப்படி அரைத்து சேர்த்து விடலாம். நாம் அரிசி அளந்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வேக வைத்த சாதமும் நாம் அதே டம்ளரில் கால் கப் தேங்காய் பூ எடுத்துக்கொள்ளலாம். நாம் ஒரு டம்ளர் வேக வைத்த சாதத்துடன் கால் கப் தேங்காய் பூ சேர்த்து ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். நாம் சாதத்தையும் தேங்காய் பூவையும் இப்படி ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். நாம் தேங்காய் பூ மேலே உள்ள ப்ரௌன் கலர் இல்லாமல் வெள்ளை பூவாக எடுத்து அரைத்து விடலாம். இப்பொழுது நாம் அரிசி மாவுடன் இதை சேர்த்து விடலாம். நாம் இதனுடன் இரண்டு கப் தண்ணீர் சேர்த்து விடலாம். நாம் தண்ணீர் சேர்த்து ஒரு ஸ்பூன் தூள் உப்பு, அரை ஸ்பூன் ஜீனி போட்டு ஃப்ரெண்ட்ஸ், நாம் உப்பு ஜீனி சேர்த்து இப்படி நன்றாக மிக்ஸ் செய்து இதை குறைந்தது ஒரு ஆறு மணி நேரம் நாம் புளிக்க விட வேண்டும். புளிக்க வைத்தால்தான் ஆப்பம் நன்றாக சாஃப்டாக வரும். நாம் ஆறு மணி நேரம் புளிக்க வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எட்டு மணி நேரம் ஆகிவிட்டது. ஆப்பம் மாவு நன்றாக புளித்து வந்துவிட்டது. நாம் ஆப்பம் ஊற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பச்சட்டி நன்றாக காயவும் நாம் வெங்காயத்தை நறுக்கி எண்ணெயில் தொட்டு ஆப்பச்சட்டியில் தேய்த்து எடுத்து விடலாம். நாம் ஆப்பம் ஊற்றும் போது மாவை இப்படி தளர்வாக வைத்து கொள்ள வேண்டும். நாம் ஆப்பம் ஊற்றவும் ஆப்பச்சட்டியை பிடித்து இப்படி நன்றாக பரவி விட வேண்டும். நாம் மூடி போட்டு ஒரு நிமிடம் வைத்து ஆப்பத்தை எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆப்பம் வேகும்போது சிறிது எண்ணெய் ஊற்றி விடலாம். மிக டேஸ்டியாக இருக்கும். இப்போது இரண்டு நிமிடம் ஆகிவிட்டது. நாம் ஆப்பத்தை எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பம் அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் இப்படி சிறிது சிறிதாக ஊற்றினால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் எடுத்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பம் அருமையாக ரெடியாக விட்டது. நாம் இப்படி அனைத்து மாவையும் ஆப்பமாக சுட்டு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பம் மிக சாஃப்டாக டேஸ்டியாக ரெடியாகிவிட்டது. இந்த ஆப்பத்துடன் நாம் தேங்காய் பாலோ டேஸ்டியான கடலைக்கறி குழம்போ வைத்து சாப்பிட்டோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆப்பத்திற்கு மாவு அரைக்கும் போது இப்படி வேக வைத்த சாதமும் தேங்காய் பூவும் சேர்த்து அரைப்பதால் ஆப்பம் மிக சாஃப்டாக இருக்கும். இந்த டேஸ்டியான ஆப்பத்தை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.